கல்லுல் பஸர், பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுதல் இந்த பண்பாடு பாதைகளுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை என்று சொல்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய வாலிபர்களே, இன்றைய கால சூழலில் ஒவ்வொரு சந்தி சந்திகளாக, ஒவ்வொரு பாடசாலைகள் கலைந்து வருகிற இடங்களில், பகுதி நேர வகுப்புகள் கலைந்து வருகிற இடங்களில் எங்களுடைய வாலிப பெண்கள், யுவதிகள் நடந்து வருகிற பாதைகளில் கூடி நின்று அவர்களை நக்கலடித்து நையாண்டி பண்ணி அவர்களுடைய சுயமரியாதையில் கை வைத்து இன்னும் கொஞ்சம் தாண்டி போய் அவர்களை பாலியல் ரீதியான சேஷ்டைகள் செய்து அலங்கோலமாக நடந்து கொள்கிற வீதிகளிலே நடந்து வருபவர்களுக்கு அச்சுறுத்தலாக நடந்து வருபவர்களுக்கு அச்சுறுத்தலாக கல்வி கற்க வேண்டும் என்கிற அல்லது ஏதோ ஒரு தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரு ஆசையோடு விருப்பத்தோடு வெளியிலே வருபவர்களை பயமுறுத்துகிற நிலையில் நடந்து கொள்கிற வாலிபர்களை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீதிகளிலே போகிற பொழுது முடியுமான அளவுக்கு எங்களுடைய பார்வைகள் பாவங்களை பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக கல்லுல் பஸர், பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுதல் வீதிகளுக்குரிய ஹக்கு என்று சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹ்.